அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது டாப்பிக்கோட சந்திப்பதில் மகிழ்கிறேன். இதன் முன் இது வந்து முன்னாடி இங்கிவரையாம்பெறவேன்னு போட்டிருந்தேன். இப்போ ரெண்டாவது, அது இங்கிவரையாம்பெறவே ரெண்டாவது பகுதி. நமக்காக தங்கள் வாழ்நாள் பூரா பணிபுரியும் சிலரை நாம் மறக்கவே முடியாது. மன்னார்குடியில் எங்கள் வீட்டில் பணிபுரிந்த நீலா அக்கா என்பவரை மறக்க முடியாது. மிக அன்பானவர், ஈழத்தமிழர். தினமும் வந்து வீடை துடைப்ப துடைப்பதும், ஆட்டுக்கல்லில் மாவரைப்பதும், பாத்திரம் தேய்ப்பதும், துணி துணி துவைப்பதுமாக இருப்பார். அவருக்கு ஒரு மகன், ஒரு மகள். முதல் திருமணத்தில் ஒரு மகளும் அடுத்த திருமணத்தில் ஒரு மகனும் இருந்தார்கள். மகன் நைனை என்று அழுது கொண்டே இருப்பான். இன்று அந்த பையன் மிக பெரும் ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறான். அம்மா வீட்டில் காளிமுத்தக்கா, சரோஜாக்கா சில காலம் பணிபுரிந்தார். காளிமுத்தக்கா என்ற சரோஜாக்கா. எங்கள் ஆயாவைப் போல எங்கள் அம்மா அப்பாவும் வேலை செய்பவர்களை பிள்ளைகளாகவே பாவிப்பார்கள். அவர்கள் குடும்ப நல்லது கெட்டதுக்கெல்லாம் உடனிருப்பார்கள். இவர்களின் பிள்ளைகளின் படிப்பு, கல்லூரி, திருமண செலவுகளை ஏற்றுக்கொள்வார்கள். தோடு, கொலுசு, வள வளையல், செயின் வாங்கவும், பிரசவம், கண் வைத்தியத்துக்கும், வேலையில் சேர சேரவும் பணம் கட்டு கட்ட வேலையில் சேர பணம் கட்டவும் உதவுவார்கள். பிரசவத்துக்கு, கல்யாணத்துக்கெல்லாம் கொடுப்பாங்க. துணி துவைக்க பழனி அண்ணனும் சரசக்காவும் வருவார்கள். குடியின் காரணத்தால் பழனி அண்ணன் இயற்கை எய்துவிட தற்போது சரசக்கா வந்து செல்கிறார்கள். இப்போது அந்த அக்காவும் வருவதில்லை. வெள்ளை என்றால் அப்படி ஒரு வெள்ளை. இருவரையும் போல துவைக்க நம்மாலும் முடியாது. எந்த ஒரு அட்வான்ஸ்டு வாஷிங் மிஷினாலும் முடியாது. அப்படி கொசுவி கொசுவி அழகாக போட்டு துவைப்பாங்க. மாசமாக இருக்கும் பொழுது எண்ணெய் தண்ணீர் ஊற்றவும், குழந்தை பெண்ணின் பின் கை குழந்தைகளை குளிப்பாட்டவும் முத்தி அக்கா வருவார்கள். வெந்நீர் வாசனை வெந்நீர் வாசனைத்தூள், சீகாய்த்தூள், கஷாயம், அக்காவுக்கு காஃபி, பிள்ளைக்கு உரசி கொடுக்க மருந்து என்று என் தாயார் தயாராக வைத்திருப்பார்கள். தாய் செய்வதை யாராலும் செய்ய முடியாது என்று எனது அம்மா ச என்று எனது அம்மாவை அந்த முத்தியக்கா சிலாகிப்பார்கள். மூப்பின் காரணத்தால் கண் பார்வை மட்டுப்பட்டு கடைசி காலத்தில் வீட்டிலேயே இருந்தார்கள். என் மாமியாரிடம் முப்பத்தைந்து வருடங்களாக பணிபுரிந்த தனாமாவையும் மறக்க இயலாது. அடாது மழை பெய்தாலும் தினம் மூன்று முறை வந்து வேலை செய்வார். ராணி, மல்லிகாமா போன்றோரும் என் மாமியார் என்றால் லீவு போடாமல் வந்து வேலை செய்து கொடுப்பார்கள். எனது மாமியாரும் எந்த வேலையிலும் குற்றம் குறை கண்டுபிடிக்காமல் இருப்பதோடு வேலை செய்பவர்களை வேலைக்காரம்மா என்று கூட கூப்பிடாமல் தனாம்மா, ராணி, மல்லிகாம்மா என்று பெயரை சொல்லியே குறிப்பிடுவார். இந்த நல்ல பழக்கத்தை நான் என் மாமியாரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். நாங்கள் பணி நிமித்தம் இரு வருடங்களுக்கு ஒரு முறை ஊர் விட்டு ஊர் மாறுவதால் வேலை செய்பவர்கள் மாறுபடுவார்கள். சில வட இந்திய ஊர்களில் வசித்த போது ஆள் வைத்துக் கொள்ளவில்லை. எல்லாம் மிஷின் மயம். கோவையில் தனாமா தனா, சென்னையில் கஸ்தூரி, சிதம்பரத்தில் குமாரி, நெய்வேலியில் சகுந்தலா, காரைக்குடியில் லட்சுமி, திரும்ப சென்னையில் அஞ்சுமா, பெங்களூரில் கனகம்மா, காரைக்குடியில் மல்லிகாமா என்று லிஸ்ட் தொடர்கிறது.
எல்லாமே நம் நல்ல தேவதைகள் என்றாலும் ஒரு துர்தேவதையும் என்னை மிரட்டி இருக்கிறது. அதுதான் கனகம்மா. தினம் காலையில் ஒன்பது மணிக்கு வருவேன். ஒரு தரம்தான் பாத்திரம் தேய்ப்பேன். இவ்வளவு போடாத, சூடா டிஃபன் காஃபி கொடுத்தால்தான் வருவேன் என்று பல்வேறுபட்ட கண்டிஷன்ஸு. லீவு நாளிலும் எங்களுக்காக எழுந்து சமைக்கிறேனோ இல்லையோ, கனகம்மாவுக்காக எழுந்து சுட சுட சமைப்பதுண்டு. பழைய இட்லி பலகாரம் நாம தின்னலாம், அவருக்கு கொடுத்தால் கோபமாகி விடுவார். தனது பையன்கள் மருமகன்கள் கதையை சொல்வது போல கோபம் வந்து பெரிய பையனை அடித்தேன் உதைத்தேன் என்பார். அவரின் பெரிய பையனுக்கே நாற்பத்தைந்து வயது இருக்கும். அவருக்கு ஐம்பத்தெட்டு வயது. நல்ல ஜெயண்ட் போல் இருப்பார். ஆகிருதியான பெண்மணி. சாப்பாட்டில் ரொம்ப குறை கண்டுபிடிப்பார். உப்புமாவுக்கு கடலை பருப்பு, வேர்க்கடலை, பட்டாணி, காய்கறிகள் தாளிக்கணும் என்று கண்டிஷன்ஸ் வேற போடுவார். அவ்வப்போது ஆப்சண்ட் வேற ஆகிடுவார். ரொம்ப இம்சையில் தான் வைத்திருந்தேன். திடீரென சம்பளம் வாங்கிய அன்று நின்றுவிட்டு நாங்கள் ஊர் மாறப்போகிறோம் என யார் மூலமாக தெரிந்தவுடன் திரும்ப பார்க்க வந்தார் கனகம்மா. பெங்களூரை விட்டு வரும்பொழுது எல்லா பணியாளர்களுக்கும் கொடுப்பதைப் போல கனகம்மாவுக்கும் என்னால் முடிந்ததை அள்ளி கொடுத்து விட்டு தான் வந்தேன். நெய்வேலியில் என்னை போக விட மாட்டேன், என் வீட்டு வேலையை விட்டுவிட்டால் எல்லார் வீட்டிலும் வேலையை விட்டுவிடுவேன் என்று கூறிய சகுந்தலாவும் இருக்கிறார். என்னை விட்டு போகமாட்டேன் என்றும் நான் ஊர் விட்டு ஊர் மறுநாள் அழுது கொண்டும் விடை அனுப்பியவர்கள் அனுப்பியவர்கள் தான் மற்ற அனைவருமே. எங்கள் ஆயா விட்டு ஐயாவிடம் கல்யாண மன்னன், காசி அண்ணன் இருவர் கணக்கு பிள்ளைகளாக பணிபுரிந்து வந்தார்கள். இதில் கல்யாண மன்னன் வேலை நேரம் போக பார்ட் டைமாக ஃபினா ஃபினாயில் விற்கும் தொழிலை செய்து வந்தார். மன்னார்குடியில் என் அம்மாவும் பெரியம்மாவும் ஆனந்த விநாயகர் மெட்டல் மார்ட் என்ற ஒரு சில்வர் பாத்திர கடையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரை நடத்தி வந்தார்கள். அப்பொழுது அங்கே சிவாஜி அண்ணன் என்றொருவர் பணி செய்து வந்தார். பின்னாளில் அவர் சிங்கப்பூர் சென்று சம்பாதித்து செட்டில் ஆகிவிட்டார். எங்கள் அப்பத்தா வீட்டு ஐயாவிடம் எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து பணிபுரிந்த சிலரை மறக்க முடியாது. ஒருவர் அடிக்கடி ராமச்சந்திரா என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அவர் எனக்கு அவர் பெயர் தெரியாதால் அவரை ராமச்சந்திரன் என்றே எண்ணிக்கொண்டிருந்தேன் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். சிறு வயதில் அவர் துணையுடன் ராஜபாட் ரங்கதுரை, ஆயிரத்தில் ஒருவன் போன்ற சினிமாக்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். என் கல்லூரி பருவத்தில் அம்மா வீட்டின் பின் வீதியில் ஒரு வீட்டில் குடியிருந்த லக்ஷ்மி அம்மா என்பவர் ஐயாவுக்கு சமைத்துக் கொண்டிருந்தார். விறகு அடுப்பில் மிக அருமையான ருசியாக மிக அருமையாக ருசியாக சமைப்பார். இட்லி சட்டியை அடுப்பில் ஏற்றிவிட்டு சில நிமிடங்களில் அம்மியில் மிளகாய் துவையல் அரைத்து எடுத்து வந்து விடுவார். செம ஃபாஸ்ட் அண்ட் டேஸ்ட். தினமும் கூட மிளகாய் துவையல், மிளகாய் சட்னி, டாங்கர் சட்னி என்று சாப்பிடுவோம் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். மறக்கவே முடியாத இன்னொருவர் சோமண்ணன். காரைக்குடியில் அருணாச்சலம் என்ற என்றும் சத்தியம் என்றும் இப்போது ஆனந்த் என்றும் பெயர் மாற்றம் பெற்றுள்ள தேட்டரில் பல வருடம் வேலை பணிபுரிந்தவர். கண் நீர் அழுத்த நோயால் கடைசி காலத்தில் ப கடைக்காலத்தில் பாதிக்கப்பட்டிருந்தார். ஐயாவிடம் பணிபுரிந்த பின் தேட்டர் வேலைக்கு சென்று விட்டார். ஆனாலும் எப்போது அழைத்தாலும் ப வந்து வேண்டிய வேலைகளை செய்துவிட்டு செல்வார்.
தியேட்டருக்கு படம் பார்க்க சென்றால் சரியான இடத்தில் அமர வைப்பார். டிக்கெட் வேண்டாம் உள்ளே போங்க என அவர் சொன்னாலும் வற்புறுத்தி வாங்குவோம். என் திருமணத்துக்கு மெத்தை தலையணைகளில் பஞ்சு அடைத்தது இவர்தான். இதற்கென ஒரு ரூமையே ஒதுக்கியிருந்தார்கள். இருபத்தோரு தலையணைகள், ஐந்து மெத்தைகள், பஞ்சு நிரம்பப்படிந்த கோலத்தில் ஒரு நாள் முழுவதும் வேலை செய்து வெளியே வந்த அண்ணன் உருவம் இன்னும் ப படியாமல் பம் என்று இருக்கும். அதாவது அண்ணன் உருவம் வந்து இன்னும் ப படியாமல் பம் என்று இருக்கும் தலையணைகளை பார்க்கும் போதெல்லாம் ஞாபகம் வரும். அவர் உடம்பு பூரா பஞ்சோட வந்தார். சே அப்புறம் நான் குடித்தா சரியாக போயிடும் அத்தா அப்படின்னாரு. என்னென்ன இப்படி ஆயிடுச்சுன்னதுக்கு. சேலத்தில் நாங்கள் வீடு மாற்றும்போது கூட தேற்று வேலைகளை முடித்துவிட்டு இரவு கிளம்பி காலையில் வந்து உடனே பேக் செய்து வண்டியில் ஏற்றி காரைக்குடி வந்து இறக்கி அடிக்க வைத்து விட்டு சென்றார். அடுத்த அன்னைக்கு நைட் ஷோக்கு போயிட்டார், சாயந்தர ஷோவுக்கு. அந்த கால மனிதர்களின் உழைப்பும் டெடிகேஷனும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை. கண் அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்த போது மருத்துவ செலவு அதிகம் இருப்பதாக குறிப்பிட்டார். முடிந்ததை கொடுத்தேன். முதுமையின் காரணத்தால் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துவிட்டார். அவர்கள் நம்மீது வைத்திருக்கும் பாசத்துக்கு எல்லாம் அவ்வப்போது நினைத்து மனம் நெகிழ்வதை விட நாம் பெரிதாக என்ன கைமாறு செய்துவிட முடியும்? அவங்கள பார்க்கும்போது முடிஞ்சதை செஞ்சோம், நம்மளால் முடிஞ்சது நம்மளால் முடிஞ்சது கொடுத்தோம், அவ்வளோதானே தவிர பெருசாக நம்ம அவங்க உழைப்புக்கு நம்ம என்ன பெருசாக செஞ்சோம்னு நினைக்கும்போது இதுவாக இருக்கும். ஆனால் அவங்கெல்லாம் நம்ம நான் போற்ற நமக்காக உழைத்தவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். நிச்சயமாக நம்ம அவர்களெல்லாம் அவர்கள் பாதமெல்லாம் பணிந்து நான் வணங்குகிறேன். நன்றி.